வணக்கம் மனிதர்களே, இது எவ்ரி ஃப்ரைடே நிகழ்ச்சியோடைய டுவெண்ட்டி ஃபோர்த் எபிசோட். ஓகே, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான டாபிக் வந்துட்டு நம்ம பேச போறோம். ஏன்னா இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் உங்க எல்லாருக்கும் ரெகுலரா பார்க்கக்கூடியவங்களுக்கு தெரியும். அதாவது வெளி உலகம் நமக்கு என்ன மாதிரி இன்புட்ஸ் கொடுத்துட்டு இருக்கு, அதை அப்படியே எடுத்துக்காம நம்ம வாழ்க்கையை நாமளே தீர்மானிச்சு எப்படி வாழணும். அப்ப வெளி உலகம் கொடுக்கக்கூடிய இன்புட்ஸை எப்படி ஒரு தேர்ட் ஐ விஷனோட நம்ம வந்துட்டு உலகத்தை அணுகணும். ஏன்னா சோசியல் மீடியா பாக்குறோம், பக்கத்தக்கத்துல பழகுறோம், சொந்தக்காரங்க, நெய்பர்ஸ், இப்படி பலவிதமா நம்ம பழகுறோம். அப்போ வெளி உலகம் வரக்கூடிய கொடுக்கக்கூடிய இன்புட்ஸை நாம எப்படி கவனிச்சு நம்ம வாழ்க்கையை நாம தீர்மானிச்சு எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த எவ்ரி ஃப்ரைடே. ஓகே, நான் நேரடியா நிகழ்ச்சிக்குள்ள போறேன். இப்ப இந்த நிகழ்ச்சியுடைய இன்னைக்கு நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்துட்டு நம்ம பேசிக்கிட்டே வருவோம். ஒவ்வொரு துறை சார்ந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். கலை, இலக்கியம், அறிவியல், இப்படி ஆன்மீகம், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டே வரோம். இன்னைக்கு வந்துட்டு மனிதர்களுடைய விழிப்புணர்வு, கான்சியஸ். ஏன்னா இன்னைக்கு உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, இறப்புங்கிறது ரொம்ப சாதாரணமா நடக்குது. ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு அம்மா வந்துட்டு இப்ப ரீசெண்டா நான் சோசியல் மீடியால பார்த்ததுதான், குழந்தைய வந்துட்டு பஸ்ல கூட்டிட்டு போறாங்க. அந்த என்ட்ரன்ஸ்ல எல்லாரும் ஏறுற இடத்துல ஃப்ரண்ட் சீட்ல வந்துட்டு குழந்தைய வச்சுட்டு உட்கார்ந்திருக்காங்க. ஒரு சடன் பிரேக்ல அந்த குழந்தைய கீழே போட்டுறாங்க. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப அதிகமா வந்துட்டு இன்னைக்கு அதிகரிச்சிட்டு இருக்கு. உலகம் முழுக்க இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ மனிதர்கள் எப்படி வந்துட்டு கான்சியஸ் இல்லாம வாழ முடியும் அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. ஏன்னா ஒரு பூச்சிப்பட்டு மாதிரி ஒரு ஐந்தறிவு ஜீவராசிக்குள்ள இருக்கிற மாதிரி மனிதர்கள் வந்துட்டு இன்னைக்கு இறப்பு நடந்துட்டு இருக்கு. ஒரு சிறு குழந்தை இறக்குறதுல இருந்து ஒரு பத்து வயசு, இருபது வயசு, இப்படி விழிப்புணர்வு இல்லா நிலையில மனிதர்களுக்கு எவ்வளவு நோய் நொடி, மரணம் இதெல்லாம் வந்துட்டு சம்பவிச்சிட்டு இருக்கு. இதை நம்ம வந்துட்டு ரொம்ப கூடுதல் கவனம் எடுத்து பார்க்கக்கூடிய விஷயம். ஆனா இதுக்கு தீர்வு உண்டு, சொல்யூஷன் கண்டிப்பா உண்டு. ஆயிரம் வகையில இந்த விழிப்புணர்வை கெடுக்கிற மாதிரி எவ்வளவு விஷயங்கள் நடந்தாலும் இந்த விழிப்புணர்வு வளர்க்கறதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆயிரம் வகைகள் இருக்கு. ஆனா மனிதர்கள் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா நாம தான் வந்துட்டு அவசர உலகத்துல நாம கால் பதிச்சுட்டோம். சோசியல் மீடியாஸ் பார்த்து வந்துட்டு ஏதோ ரீல்ஸ் போடணும், குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ரீல்ஸை நம்ம சம்பாதிச்சா போதுங்கிற நோக்கத்துல பாத்துட்டு இருக்கோம். நம்ம பிள்ளைங்க வந்துட்டு அதை பார்த்து எப்படி கெட்டு போறாங்க, அடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆகுது, இதை பத்தின கவனங்கள் யாருக்குமே கிடையாது. அந்த அளவுக்கு சோசியல் மீடியா நம்மள வந்துட்டு மதிமயக்கி இருக்கு. இப்படி பலவிதமான சம்பவங்கள் மனிதர்களுடைய விழிப்புணர்வு கான்சியஸை கெடுக்கிற மாதிரி இங்க உலகத்துல எவ்வளவோ நடந்துட்டு இருக்கு. அப்போ நமக்கு தெரியாம ஒரு விஷயம் நம்மள அணுக கூடாது. அப்ப அந்த இடத்துல என்ன முக்கியம் அப்படின்னா விழிப்புணர்வு, கான்சியஸ். இதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா தற்காப்பு கலைகளுக்கு தான் சொல்லுவாங்க விழிப்புணர்வு. ஒருத்தன் தாக்க வரான் அப்படின்னா அந்த தாக்குதல் நடக்காம தன்னைத்தானே எப்படி தற்காத்துக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு விழிப்புணர்வு அங்கதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா தற்காப்பு பயிற்சிங்கிறது வந்துட்டு பாத்தீங்கன்னா வெறும் வந்துட்டு அந்த கலை கத்துக்கிறது மட்டும் இல்ல, தினசரி நாட்கள்ல ஹியூமனா இருக்கக்கூடிய நாம எல்லாருமே தற்காத்துக்கிட்டு தான் இருக்கணும். நம்மள நாமளே எல்லா விஷயத்துல இருந்தும் தற்காத்துக்கிட்டு வாழணும். நம்மளையும் நம்மளுடைய குடும்பத்தையும் நம்மளுடைய சொசைட்டியையும் நம்ம வசிக்கக்கூடிய உலகத்திலையும் ரொம்ப கான்சியஸா இதெல்லாம் எப்படி பாதுகாக்கணும், நம்ம மேலையும் கவனம் இருக்கணும், நம்ம குழந்தைங்க மேல நம்ம குடும்பத்தின் மேல கவனம் இருக்கணும். நம்மளால ஒரு விஷயம் நடக்குது சொசைட்டில, அந்த சொசைட்டி மேல நமக்கு கவனம் இருக்கணும். அப்ப அந்த விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மனிதர்களுக்கு நமக்கு முன்னோர்கள் காலத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனிதர்களுக்கு மரணம்ங்கிறதே ஒண்ணு இல்ல. இதெல்லாம் நான் வந்து ஏதோ பார்த்து படிச்ச விஷயங்கள் சொல்லல. மரணமில்லா பெருவாழ்வு இதெல்லாம் வந்துட்டு நிறைய முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்ப மரணம்ங்கிறது மனிதர்களுக்கு ஒண்ணு இல்ல. எப்ப வரைக்கும்? அப்ப எல்லா மனிதர்களும் வந்தா அப்படியே வாழ்ந்துகிட்டே இருப்பாங்களா? அப்படி இல்ல. ஒவ்வொரு மனிதர்களும் தான் வீட்டுக்கு, தன்னுடைய சொசைட்டிக்கு, தன்னுடைய உலகத்துக்கு ஒரு விஷயத்த நாம மனிதனா வந்த விஷயத்தை செயல்படுத்துற வரைக்கும் மனிதர்களுக்கு மரணம்ங்கிற ஒண்ணு இல்ல. அதனாலதான் வந்துட்டு அதை பெரிய காரியம்னு சொல்லி வச்சாங்க. ஒரு அறிவு ஜீவராசில இருந்து ஒரு ஐந்து அறிவு வரைக்கும் வந்துட்டு ஒரு இறப்பு நடக்குது அப்படின்னா அது வந்து விதிவசம், அது வந்து நடக்கும், அதுக்கு விழிப்புணர்வு இல்ல. ஆனா மனிதனுக்கு சுய நினைவுன்னு ஒண்ணு இருக்கிறதுனால அந்த விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப அதிகம். உலகத்துல எது நடந்தாலும், ஒரு இயற்கை பேரிடர் வருது, என்ன விஷயம் நடக்குது, தான் குடும்பத்துல ஒரு தாக்குதல் நடக்க போது, எந்த ஒரு சம்பவம்னாலும் முதல்ல மனிதனுக்கு நினைவு வரும். ஆனா இன்னைக்கு மனிதர்கள் அப்படி இருக்காங்களா? அடுத்த நொடி பொழுதுல நம்ம யாருக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது மனிதர்கள் யாருக்குமே தெரியாது, மக்களுக்கு தெரியவே தெரியாது. அதான் இன்னைக்கு வந்துட்டு மனித கூட்டம்னு ஆயிப்போச்சு. அப்ப இந்த ஓர் அறிவுல இருந்து ஆறு அறிவு ஜீவராசி வரைக்கும் விழிப்புணர்வு இல்லாத ஒரு ஜீவராசி இருக்கு அப்படின்னா இன்னைக்கு முதல் இடத்துல மனிதர்கள் குடும்பம்னு வச்சுக்கோங்க. அப்படி ஆயிப்போச்சு. அப்ப நம்ம எந்த அளவுக்கு ஒரு கான்சியஸோட இருக்கணும். ஒரு சிறு வயதுல கல்யாணம் பண்ணி ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள வந்துட்டு இறக்குறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன? தன்னுடைய உடலை பத்தி, தன்னுடைய உயிரை பத்தி, தன்னுடைய சுய நினைவு பத்தி நமக்கு வந்துட்டு கவனம் கிடையாது. சமுதாயத்துல நம்ம என்ன வேலைகள் செய்து கொடுக்குறோம், அதனால சமுதாயத்துல என்ன தாக்குதல் நடக்க போகுது, என்ன தாக்கம் நடக்க போகுது, அது ஒரு நல்ல தாக்கமா இல்ல தீய தாக்கமா, அதுல கவனம் கிடையாது. நம்ம குடும்பத்துல நம்ம என்ன செஞ்சு வைக்கிறோம், அதனால வந்துட்டு இந்த ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆக போகுது, கவனம் கிடையாது. அப்ப இதுக்கெல்லாம் சொல்யூஷன் இருக்கா அப்படின்னு கேட்டா இதெல்லாம் வந்துட்டு குறைகள், இதெல்லாம் நம்ம எல்லாருமே வந்துட்டு பார்த்ததுதான். அப்ப இதுக்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு வந்துட்டு எல்லாருக்குள்ளேயும், நான் சொல்றது இந்த நிகழ்ச்சியை பாக்குற எல்லாருமே அப்படிங்கறத விட நைட்டு தூங்கும் போதெல்லாம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க, உலகம் இப்படி கெட்டுட்டு இருக்கு, குடும்பங்கள் நிறைய இப்படி சீரழிஞ்சிட்டு இருக்கு, கவனம் இல்லாம அசால்ட்டுத்தனமா வந்துட்டு மனிதர்கள் இப்படி செயல்படுறாங்க. அப்படி எல்லாம் நம்ம ஒரு உதாரணத்துக்கு மூவ் பண்ணக்கூடிய அரசு அலுவலர்கள், அரசாங்கம், இப்படி எல்லா இடத்துலயுமே இந்த அசால்ட்டுத்தனம், கவனக்குறைவுங்கிறது செயல்படுது. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நிறைய பேர் வந்துட்டு சிந்திச்சிருப்பீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு தீர்வு இருக்கு. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த டாபிக் பத்தி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் உங்களோட. மனிதர்கள் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு நாளும் ஒரு எட்டு மணி நேரம் தான் குடும்பத்துக்காக முழுமையா செலவிடணும். ஒரு எட்டு மணி நேரம் அறிவை வளர்க்கறதுக்கு நம்ம சொசைட்டில ஏதோ ஒரு வேலை செய்யறோம், அந்த இடத்துல ஒரு எட்டு மணி நேரம் நம்ம வந்து சொசைட்டிக்காக வந்துட்டு செலவிடணும். தூங்கணும் நல்லா வந்துட்டு ஒரு ஆறு மணி நேரத்துக்கு மேல வந்துட்டு நல்லா தூங்கணும். இரண்டு மணி நேரம் நமக்காக இன்னைக்கு நாள்ல நாம என்ன செய்ய போறோம்னு சொல்லி தன்னை தானே வந்துட்டு சிந்திக்கணும். இதுதான் வந்துட்டு ஒரு கான்சியஸ் வளர்ப்பதற்கான ஒரு பெரும் பங்கு வகிக்கக்கூடிய ஒரு தன்மை. இது இல்லாம இன்னும் நிறைய வழிகள் இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான பங்காற்றுறது அப்படின்னா அது இதுதான். அப்போ நாம குடும்பத்துல இருக்கோம், அப்பா அம்மா ஒரு குழந்தையா இருக்கோம், கணவன் மனைவி ஒரு குழந்தையா இருக்கோம். அப்ப நம்ம வந்து ஒரு குடும்பத்தோட நம்ம வசிக்கிறோம் அப்படின்னா குடும்பத்துக்காக எட்டு மணி நேரம் செலவிடணும். இந்த லாக்டவுன் பீரியட்ல எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு கவலையோட அந்த லாக்டவுனை அணுகணும். ஆனா அந்த லாக்டவுன் பீரியட்ல குடும்பத்தோட நம்ம செலவிடும் போதுதான் நல்லது கெட்டது என்னங்கிறதெல்லாம் சிந்திச்சு உடல் ஆரோக்கியத்தை பத்தி எல்லாம் நம்ம நிறைய யோசிச்சோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த லாக்டவுன்ல என்ன நடந்துச்சுன்னு. யாருமே வெளியில போக முடியல, வேலைக்கு போக முடியல, தொழில் செய்ய முடியல, நிறைய தொழில்கள் நஷ்டம் அடைஞ்சிச்சு, நிறைய ஆன்லைன் பிசினஸ் பெருகுச்சு, குழந்தைகள்லாம் ஆன்லைன்ல படிச்சாங்க, நிறைய நல்லது கெட்டதெல்லாம் நடந்துச்சு. ஓகே, ஆனா அதுல கிடைச்ச ஒரு நல்லது என்ன அப்படின்னா, குடும்பத்தோட நம்ம வசிச்சோம். கிட்டத்தட்ட நம்மள வந்துட்டு ஒரு ஒன்றரை ரெண்டு மாச காலம் வந்துட்டு ஆஃபனா வந்துட்டு நம்மளை போட்டு போட்டு அடைச்சாங்க. குடும்பத்தோட வந்துட்டு நம்ம இருந்தோம். அப்போ உடல் ஆரோக்கியம் என்னங்கிறத பார்த்து வந்துட்டு வீட்டுல இருக்கிறவங்க நமக்கு வந்துட்டு ஆஹ் கொரோனா பீரியட்ல ரொம்ப கவனமா இருக்கணும். நைட் ஆனா வந்துட்டு ஆவி பிடிங்க, மஞ்சத்தூள் போட்டு வந்துட்டு சாப்பிடுங்க பால்ல, இப்படி நிறைய விஷயங்கள், சுண்டல் சாப்பிடுங்க. லாக்டவுன் பீரியட்ல ஹாஸ்பிட்டல்ல அடைச்சு வைக்கும் போது வந்துட்டு இந்த கொரோனா சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா ஆரோக்கியமான உணவுகள் கொடுத்தது. இப்படி எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா குடும்பங்களோட நாம செலவிட்டதுனால வந்த நன்மைகள். கொரோனா இருக்கு இல்ல அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். நான் சொன்னது குடும்பத்தோட செயல்படும் போது நல்லது கெட்டது நிறைய விஷயங்கள் குடும்பத்துல பேசலாம். அப்போ ஒரு எட்டு மணி நேரம் தினசரி நாம வந்து குடும்பத்தோட செலவிட்டாகணும். அதுதான் முறையே. ஆனா இன்னைக்கு வந்துட்டு குடும்பத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காக எவ்வளவு பேர் ஆண்கள் வந்துட்டு வெளியில வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க, வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. ஆனா உண்மை அது இல்ல. குடும்பம் இருக்கணும் பக்கத்துல. அந்த குடும்பத்தோட எட்டு மணி நேரம் நாம நூறு சதவீதம் செலவிடணும். அப்பதான் நமக்கு வந்துட்டு நல்லது கெட்டது என்னங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து நாம வந்துட்டு சொசைட்டில நம்ம என்ன வேலையில ஈடுபடுறோம், ஒரு இடத்துல வேலைக்கு இருக்கோம், அவருக்கு வேலை செஞ்சு தரதுனால அந்த சொசைட்டில என்ன நல்ல தாக்கம் நடக்க போகுது, அப்ப நான் செய்யற வேலை சரியா அப்படிங்கறதுல கவனம் செலுத்தி அந்த வேலையில ஈடுபட்டு சொசைட்டில ஒரு நல்ல தாக்கத்தை உண்டுபடுத்தக்கூடிய வேலையோ தொழிலோ நம்ம செய்தாகணும். அதுக்காக எட்டு மணி நேரம் நாம செலவிடணும். ஆறு மணி நேரம் நல்லா தூங்கலாம். எட்டு மணி நேரம் இல்ல, ஆறு மணி நேரம் தூக்கம், ஆரோக்கியமான தூக்கம் போதும். இரண்டு மணி நேரம் இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன், நேத்து எதெல்லாம் செஞ்சேன், அதுல என்ன நல்லது கெட்டது இருந்தது, இன்னைக்கு என்ன செய்ய போறேன், இப்படி நம்மளை பத்தி மட்டும் சிந்திக்கக்கூடிய ஒரு தருணம் ஒரு இரண்டு மணி நேரம். இப்படி ஒரு நாளை நம்ம ஒதுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா முழு விழிப்புணர்வோட நம்ம செயல்படுவோம். அப்போ வீட்டுல இருக்கிறவங்களுக்கு என்ன நம்ம செஞ்சு கொடுக்கணும், சொசைட்டில என்ன நல்லது செஞ்சு கொடுக்கணும், உலகத்துல என்ன செஞ்சு கொடுக்கணும், அது வரைக்கும் நம்ம யாருக்குமே வந்துட்டு எந்த விதமான நோய் நொடி மரணம் இது எதுவும் அணுகாது. முக்கியமா மரணம் நாம தீர்மானிக்காம நடக்காது. விதி வசத்துல போட்டா போயிட்டாங்க, ஐயோ பாவம் நேத்து வரைக்கும் நல்லா இருந்தாங்க இன்னைக்கு வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்துட்டு மனிதர்கள் பேர் வாங்க கூடாது. நேத்து வரைக்கும் நல்லா இருந்தாரேப்பா, நேத்து வரைக்கும் எவ்வளவு விஷயம் செஞ்சு கொடுத்தாரேப்பா, ஐயோ பாவம் இப்படி போயிட்டாரே, ஐயோ பாவம்னு வந்துட்டு ஓர் அறிவுல இருந்து ஐந்து அறிவு ஜீவராசிக்குள்ள பேர் எடுக்கலாம், ஐயோ பாவம் இப்படி போச்சே. ஆனா ஒரு மனிதர்கள் ஐயோ பாவம்ங்கிற பேர் எடுத்துடக்கூடாது. அப்ப அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கான்சியஸோட இருக்கணும். ஏன்னா ஒரு ரீசெண்டா ஏன் இதை வந்துட்டு இவ்வளவு தூரம் வலியுறுத்துறேன் அப்படின்னா, ரீசெண்டா வந்துட்டு ஃபைனல் டெஸ்டினேஷன் ஒரு படம், ஒரு ஹாலிவுட் படம் நான் பார்த்தேன். ஏன் இந்த மாதிரி படங்களை நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு முன் வைக்கிறேன்னா, கருத்துக்கள் இன்னும் வந்துட்டு ஈஸியா எளிமையா உங்களை வந்து அடையும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் பயன்படுத்திக்கிறேன். அந்த படத்துல கூட்டம் கூட்டமா மக்கள் வந்துட்டு வந்துட்டு நிறைய சாவாங்க, இறப்பு நடக்கும். சும்மா ஒரு பஸ்ல வந்துட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு பதினஞ்சு பேர் வந்துட்டு தலையை வெளியில எட்டி பார்ப்பாங்க. அதுல வந்துட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல போற வண்டி, எதிரில வந்த வண்டி அப்படியே வந்துட்டு ஃபுல்லா எல்லா தலையும் துண்டாக்குற மாதிரி அங்கங்க வந்துட்டு அப்படியே பஞ்ச் பஞ்சா வந்துட்டு மனிதர்கள் வந்து இறக்குற மாதிரி அந்த படத்தை எடுத்திருந்தாங்க. அது என்ன சொல்ல வருது அப்படின்னா, கான்சியஸ் இல்லைன்னா மனிதர்கள் கூட்டம் என்ன நடக்கும், விழிப்புணர்வு இல்லைன்னா மனித கூட்டத்துக்கு என்ன நடக்கும், அதை வந்து ஒரு படமா எடுத்து காட்டிட்டான். உண்மை அது உலகத்துல இப்ப நடந்துட்டு தான் இருக்கு. அசால்ட்டா நம்ம வந்துட்டு நல்லது கெட்டதை அனுபவிக்கிறோம், சாவை அனுசரிக்கிறோம், எப்ப வேணா வரும்னு சொல்லிட்டு சாவை அனுசரிக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து மனிதர்கள் வந்து தயாராயிட்டாங்க. ஆனா அன்னைக்கெல்லாம் ஒரு ரெண்டு இறப்பு நடக்கும்போது எப்படி இது நடந்துச்சு, இது நடக்காதே, மனிதர்கள் இறப்பு நடக்காதே அப்படின்னு சொல்லி போன காலம் போக இன்னைக்கு வந்துட்டு அசால்ட்டா என்னைக்கு வேணா நடக்கலாம், சாவுங்கிறது எப்ப வேணா வரலாம், அதுக்கு தயாராகும், அதை போய் அனுசரிப்போம், கூட்டமா போய் கேட்போம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு மனிதர்கள் கூட்டம் இதை அனுசரிக்கிறதுக்கு தயாராயிட்டாங்க. சோ அதெல்லாம் விடணும். நம்ம உண்மையா குடும்பத்தின் மேல அக்கறை இருக்கு, சமுதாயத்தின் மேல அக்கறை இருக்கிறவங்க நான் சொல்றதை கேட்டா போதும். ஏன்னா இது வந்துட்டு என்னுடைய அறிவுரை கிடையாது, என்னுடைய அனுபவம், என்னுடைய Anubhuthi, அனுபவம், என்லைட்மெண்ட், விழிப்புணர்வை நாங்க எப்படி வளர்த்துக்கிட்டோங்கிற எங்க அனுபவத்தை சொல்றோம். அறிவுரை தான் சொல்லக்கூடாது, அனுபவத்தை தாராளமா பகிர்ந்துக்கலாம், அனுபவத்தை எல்லோரோடையும் பகிர்ந்துக்கலாம். அப்போ குடும்பத்தின் மீது அக்கறை இருக்கிறவங்க, சமுதாயத்தின் மீது அக்கறை இருக்கிறவங்க, அடுத்த சொச அடுத்த ஜெனரேஷன் மேல அக்கறை இருக்கிறவங்க இதை பார்த்து புரிஞ்சு நடந்துகிட்டா போதுமானது. வேற எல்லாரும் வந்துட்டு அந்த துக்கத்தை அனுசரிக்கிறதுக்கு தயாராகுங்க, தப்பே கிடையாது. எல்லாரும் இதை பார்த்து மாறணும்னு நான் கேட்கவே இல்லை. அப்போ மனிதர்களுக்கு நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி மரணம் இல்லை, மரணம் இல்லா பெருவாழ்வு என்பது எது அப்படின்னா விழிப்புணர்வோட வாழக்கூடிய வாழ்க்கை முறை. அப்ப இந்த உலகத்துல மனிதனா வந்ததுக்கான நோக்கத்தை நாம நிறைவேற்றுற வரைக்கும் மரணம்ங்கிறது நம்மளை தழுவாது. விதிவசம் போறதுங்கிறது ஓர் அறிவுல இருந்து ஐந்து அறிவு ஜீவராசி வரைக்கும் தகுமையை தவிர மனிதனுக்கு கிடையாது. ஆறாம் அறிவு உள்ள சுய நினைவு உள்ள மனிதனுக்கு ஒரு நாளும் இல்லை. ஏன்னா இதுக்காக எல்லாம் தான் நம்ம வந்து தற்காப்பு கலைகள்லாம் நம்ம உண்டு பண்ணிக்கிட்டோம். தற்காப்பு கலைகளுடைய நோக்கம் என்ன அப்படின்னா இன்னொருத்தர் தாக்குனா அவங்கள்ட்ட இருந்து எப்படி வந்து தன்னை காத்துக்கணுங்கிறது தற்காப்பு இல்லை. விதியிலிருந்து தன்னை எப்படி தற்காத்துக்கணும், விழிப்புணர்வோட இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து தற்காப்பு கலை. அது வயதின் அடிப்படையில சொல்லி கொடுத்தாங்க, அப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்திருக்கோம். சோ எல்லாருமே இன்னைக்கு போய் தற்காப்பு கலை கத்துக்கணுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது அவசியம் இல்லை. தற்காப்பு கலை அவசியம் இருக்கிறவங்களுக்கு அதை கத்துக்கலாம். ஆனா குடும்பத்தோட வசிக்கக்கூடியவங்க நான் சொல்ற அந்த டைமிங் இதை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு எட்டு மணி நேரம் குடும்பத்துக்காக எங்க இருந்தாலும் செலவிடுங்க. ஒரு எட்டு மணி நேரம் நீங்க அறிவு வளர்க்கக்கூடிய உங்க சொசைட்டிக்காக எட்டு மணி நேரம் செலவிடுங்க, மத்தவங்களுக்காக. ஒரு ஆறு மணி நேரம் உறக்கம், இரண்டு மணி நேரம் உங்களை பத்தி சிந்திக்க. நீங்க இன்னைக்கு நாள்ல நேத்து நாள் என்னெல்லாம் நல்லது செஞ்சீங்க, கெட்டது செஞ்சீங்க, எதுல தலையிட்டு இருக்க கூடாது, என்ன விஷயங்கள் நடந்தது, உங்களால வந்துட்டு அங்க என்ன தாக்கம் நடந்தது, இன்னைக்கு என்ன செய்யணும், இப்படி உங்களை பத்தி ரெண்டு மணி நேரம் சிந்திங்க. இப்படி ஒதுக்குனீங்கன்னா கண்டிப்பா நூறு சதவீதம் நீங்க விழிப்புணர்வோட வாழ்றதுக்கு நான் கேரண்டி. ஓகே, நான் பிரச்சனையை மட்டும் பேசல, அதுக்கான தீர்வு என்ன, ஏன்னா இந்த உலகத்துல என்ன நடந்துட்டு இருக்கு, உலகம் நம்மளை எப்படி வழி நடத்திட்டு இருக்கு, வெளி உலகம், நாம எப்படி அதுல விழிப்புணர்வோட வாழணும், அதுக்கு என்ன தீர்வு, இதெல்லாம் தான் இன்னைக்கு பேசியிருக்கோம். ஓகே, மீண்டும் சொல்றேன், அக்கறையோட இருக்கிறவங்க இதை பார்த்து நடந்துகிட்டா போதுமானது. ஓகே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.